TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வருகிற மக்களவை தேர்தலில் பூத் சிலிப் வைத்து வாக்களிக்க முடியாது என்று இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று திடீரென்று அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் கடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தல் மற்றும் மக்களவை தேர்தலில் வாக்காளர் அடையாள அட்டையை காட்டாமல் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் புகைப்படத்துடன் கூடிய பூத் சிலிப் காட்டி வாக்களிக்கலாம் என்ற விதி நடைமுறையில் இருந்தது. தற்போது வருகிற மக்களவை தேர்தலில் பூத் சிலிப் வைத்து வாக்களிக்க அனுமதிக்க முடியாது என்று இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று திடீரென்று அறிவித்துள்ளது. இதுகுறித்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தமிழகம் உட்பட அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் இந்த தகவல் அனுப்பப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன் வாக்காளர்கள் போட்டோ ஒட்டிய பூத் ஸ்லிப்பை அடையாளமாக காட்டி வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் இதை தவறாக பயன்படுத்தி வாக்களிப்பதாக தேர்தல் ஆணையத்திற்கு அதிக அளவில் புகார்கள் மற்றும் மனுக்கள் தெரிவிக்கப்பட்டது. மேலும் வாக்காளர்களுக்கு வழங்கப்படும் பூத் சிலிப் பாதுகாப்பானது இல்லை என்றும் கருதப்படுகிறது. மேலும் தேர்தல் ஆணையம் அனுமதித்துள்ள பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன்ஸ், மத்திய மாநில அரசுகள் அளித்துள்ள புகைப்பட அடையாள அட்டை, பான் கார்டு, வங்கி பாஸ்புக், ஆதார் கார்டு, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அலுவலகம் அளித்துள்ள ஸ்மார்ட் அட்டை, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் வேலை அட்டை, தொழிலாளர் துறை வழங்கிய சுகாதார காப்பீடு அட்டை, ஓய்வூதிய ஆவணம், எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் அளிக்கப்பட்டுள்ள அடையாள அட்டை உள்ளிட்ட பதினோரு ஆவணங்களை காட்டியும் வாக்காளர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.